ஷர்மிமா சூப்பராக ஓட்டுறீங்களே, யார் வாங்கி தந்த பைக்கு? இங்கே பாரு அழகி, சூப்பராக ஓட்டுறடி. யாரும்மா சொல்லி தந்தா உனக்கு பைக் ஓட்ட? ஆ, ரோட்டில் சென்டரில் போகக்கூடாது, அங்கிட்டு வளைஞ்சிக்கோ. ஆ, சைடில் அப்படி இப்படி போகணும் சரியா? வண்டி வருது பாரு, பார்த்து போ. மம்மா இருக்காங்களா கூட? சரி சரி, பார்த்து போங்கண்ணே. ஏ பார்த்து பார்த்து சர்மிமா, சேட்டைக்காரி பார்த்து போடி. ம், அப்படியே நேரே போகணும், பார்த்து பார்த்து. ஏ சூப்பராக ஓட்டுறாள செல்ல குஞ்சு. அச்சோ நாய் வந்துருச்சா? சரி சரி பார்த்து போ. ஆ ஓட்டு ஓட்டு, நேரே ஓட்டலாம். ஐயோ என்ன வண்டி திரும்பிருச்சு அங்கிட்டு, இங்கிட்டு இங்கிட்டு. ஆ வாங்க வாங்க. ஏ சூப்பர். பின்னாடி யாரடி இருக்கா? எதுக்குடி பின்னாடி திரும்பி பார்க்குற? நாய்க்குட்டி வருதா பின்னாடி? சரி உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போமா, அப்படியே வா. ஏ சூப்பராக ஓட்டுறாளே, கையை விட்டுட்டு ஓட்டுவியா நீ பைக்கு? எங்கே கையை விட்டுட்டு ஓட்டு பார்க்கலாம். அழகி கையை விட்டுட்டு ஓட்டு. ஏ சூப்பராக ஓட்டுறாளே, அழகு பிள்ளை. ஏ தங்க பிள்ளையாடி நீ, சூப்பராக இருக்குடி. ஏன் அழகு எப்படி ஓட்டுது கையை விட்டுட்டு, சிரிப்பு பாரு அழகி. வேற என்னெல்லாம் பண்ணுவேன்? எந்திரிச்சு நின்று ஓட்டுவியா? எப்படி எந்திரிச்சு நின்று ஓட்டுவ? ஓட்டி காட்டு. ஏ சூப்பராக இருக்குடி. யாருடி உனக்கு இப்பெல்லாம் சொல்லி தர்றது? எதை பார்த்து பண்ணுற நீ? ஆ இங்கே பாரு, செம்மையா இருக்கே. ஆ நல்ல டேலண்ட் தாண்டி உனக்கு, சூப்பராக இருக்குமா அழகு.